இப்ப இருக்கிற ஆஃபர் உன்னை ரொம்ப அழ வச்சிடுச்சு. கரெக்டா இல்லையா? அழாதவங்க இருக்கிறீங்கன்னா கை உயர்த்துங்கப்பா. வாழ்க்கையில் நாங்க அழவே இல்லைங்க, அப்படிப்பட்ட நல்லா அப்படி இல்லை. எல்லோடைய லைஃப்லையும் வரும். கரெக்டா இல்லையா? ரொம்ப அழ வச்சிட்டு இருக்குது ஆண்டவர் எங்க கையில இருக்கிற ஆஃபர். ஏதோ ஒரு காரியங்கள் எங்களை போட்டு புரட்டிக்கிட்டு இருக்கு, எங்களை நொறுக்கி கொண்டு இருக்கிறார், எங்களை எழும்ப விடாதபடி இருக்கிறார், எங்களை முன்னேறி போக விடாதபடி தடை பண்ணி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் அந்த ஆஃபரை கேன்சல் பண்ணி உனக்கு அவர் ஒரு ஆஃபர் கொடுக்கிறார். யா, நான் உன்னை பலுகி பெருகும்படி செய்து நான் உன்னை பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில், உங்களை பார்த்து சொல்றேன், பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான அந்த மகிமையின் தேசத்திற்குள்ளாக, அந்த ஆசீர்வாதங்களுக்குள்ளாக, அந்த நன்மைகளுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் உங்களை கொண்டு போய் சேர்க்கும்படியாய் இறங்கினேன். வசனம் அப்படிதான் இருக்கும். அவர்களுக்காக நான் இறங்கினேன். உனக்கு ஆஃபர், நல்ல ஆஃபரை கொடுத்து உன்னை தூக்கி எடுக்க அவர் இறங்கி இருக்கிறார்.